அலைக்கும் வலைக்கும் வரமத்துலாஹி ஒபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இந்த காணொலியிலே தினசரி நாம் காலையில் எழுந்தவுடன் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு துவாவை நாம் பார்க்க போகிறோம் அண்ணல் முகமது நபி சல்லாஹூ அலை வசல்லம் அண்ணவர்கள் தன்னுடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரதி அல்லாஹு தாலா அண்ணா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு உன்னதமான சொல்லப்போனால் நம்முடைய மொத்த தேவைகளையும் உள்ளடக்கிய ஒரு துவா என்ன அந்த துவா இதை தான் இந்த காணொளியில் பதிவு செய்ய போகிறோம் இறுதி வரை காலங்கள் மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அருமை சகோதரர்களே அருமையான தாய்மார்களே சகோதரிகளே பொதுவாகவே முகமது சல்லல்லா செல்ல அண்ணவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் மீது அதிகமான அக்கறையும் அன்பும் கொண்டவர்கள் யார் எந்த தான் பெத்த பிள்ளைகள் மீது பாசமில்லாமல் இருப்பார்கள் என்று நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது இருந்தாலும் கூட சல்லல்லா அலிஸ்வலமுடைய பிள்ளைகளிலேயே ரொம்ப கொஞ்சம் கூடுதலான அன்பை பெற்றவர்கள் அசரத் சையதத்துனா ஃபாத்திமா ரதி அல்லாஹூ தாலானுஹா எனவே தான் சல்லல்லா அலிஸ்வலம் எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் முதல்ல மதினாவுக்கு வந்த ஒன்று தொழுதுட்டாங்கன்னா அம்மா போய் பார்த்துட்டு தான் அடுத்த நகர்வு ரொம்ப பிரிய பிரியம் தன்னுடைய ஈரக்கொலை துண்டு என்று ரசூலுல்லாவினால் வர்ணிக்கப்பட்ட பெண்மணி மட்டுமல்ல ரசூலுல்லாவினுடைய குணமும் ரசூலுல்லாவுடைய நடை உடை அத்தனையும் அன்னை ஃபாத்திமாரதி அல்லாவுக்கு ஒத்து போயிருந்தது ரொம்ப சொல்லப்போனா அப்படி அச்சு அசல் காப்பி மாதிரி இருந்தாங்க அதில் ஃபாத்திமாரதி அல்லாஹுத் அலஹா எனவே கூடுதலா சிறப்பான பல விஷயங்கள் ரசூல்லா தனிப்பட்ட முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க ஃபாத்திமாரதி அல்லாஹூத் அலா அவர்களுக்கு அப்படி தான் ஒரு நாள் முகமது சல்லல்லா அவர்கள் ஃபாத்திமா ஃபாத்திமாரதி அல்லாவிடத்திலே வந்தார்கள் இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய ஹதீதுகள் அனசுனு மாலிகரதியாவின் வழியாக இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது நசாயி ஷெரீஃபுலே இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது சல்லல்லா அலி இஸ்லம் வந்து சொன்னாங்க ஃபாத்திமா ஒவ்வொரு நாள் காலையிலையும் மாலையிலையும் இந்த நான் பின்னால் சொல்லித்தரக்கூடிய இந்த நீ கட்டாயமாக ஓதணும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க யா யா இதுதான் நபிகள் சல்லல்லா அலிஸ்லம் ஃபாத்திமா ரதிகள் தாகூத்தலான அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துவா ரொம்ப ஆழமான துவா ஆயுதுல் கர்னி என்று சொல்லக்கூடிய இன்றைய சமகாலத்தினுடைய மிகச்சிறந்த அறிஞர்களில் ஒருவர் அறிவுத்தளத்தில் பயணிக்கக்கூடிய பல உலமாக்களுக்கு அவரை பற்றி தெரியும் ஆயுதுள் கர்னி நிறைய வீடியோஸ் அவருடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறாங்க அவங்களுடைய அவரை சார்ந்த அவருடைய தீவிர ரசிகர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க மிகச்சிறந்த எழுத்தாளர் சிந்தனையாளர் மிகச்சிறந்த கல்வியாளர் அவர் இந்த ஹதீஸை பற்றி பொழுது ஒத்த வார்த்தையை சொல்றாரு ரொம்ப அந்த வார்த்தை எனக்கு எப்படி சொல்கிறார் பாருங்கள் அபின் ஃபில் ஆலமி யூசி அக்ரம உலகத்திலேயே ஆக மகத்தான மகத்துவமிக்க ஒரு தந்தை இந்த உலகத்திலேயே ஆக கண்ணியமான சிறப்பான ஒரு மகளுக்கு கற்றுக் கொடுத்ததுவா இது அப்படின்னு சொல்றாங்க ஆமாங்க உலகத்திலேயே மிகச்சிறந்த தந்தை முகமது நபியை விட வேறு யார் இருக்க முடியும் உலகத்திலேயே ரொம்ப சிறப்பான கண்ணியமான மகள் ஃபாத்தி மாமாவோட வேறு யார் இருக்க முடியும் அந்த ஃபாத்திமா அம்மாவுக்கு ஹசரத் ரசூல்லாயி சல்லா அலிஸ்ல பிரத்யேகமாக கற்றுக் கொடுத்த ஒரு துவா இது ரொம்ப சுருக்கமான வார்த்தைகள் தான் கட்டாயமாக இதை மனநம் செய்ய வேண்டும் இதில் நிறைய விஷயம் உள்ளடங்கியிருக்கு வார்த்தைகள் கற் குறைவு தான் ஆனால் ரொம்ப அர்த்த புஷ்டி உள்ள துவா இது இது பாருங்க முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே யா ஹையூ யா கையூ அப்படின்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கிறது துவா யா ஹையு யா கையூம் நித்திய ஜீவனே நிலைத்திருப்பவனே யார் அவன் அல்லாஹுதான் அல்லாஹிற்கு நிலையான நிறை நிலையான ஒரு நிலையில் உள்ளவன் இறைவன் அல்லாஹ் அவனுக்கு தடுமாற்றமும் கிடையாது பதற்றமும் கிடையாது அதே போன்று இடையிலேயே முறிந்து போய்விடுவான் என்கின்ற நிலைப்பாடும் அல்லாவுக்கு கிடையாது நிலைத்திருப்பவன் நித்திய ஜீவன் அவன் பிரஹ்மதிக்க அஸ்தகீஸ் உன்னுடைய பேரருளை கொண்டு உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன் சொல்லிட்டு சொல்றாங்க அஸ்லிஹலி ஷனி குல்லா என் காரியம் அனைத்தையும் நீனே சரி செய்து கொடுப்பாயாக பாருங்க அசரத் அல்லாமா இபுன் கையும் அல் ஜௌசி ரஹ்மஹுல்லா சொல்றாங்க யா ஹையு யா கையூம் அப்படின்ற இந்த இஸ்ம் இருக்குது அல்லாஹுடைய திருநாமங்களில் பட்டது ஹையும் கையும் நம்ம துவா செய்யறோம் இல்லையா அது கிரி இல்லையா இந்த வார்த்தை எவ்வளவு பவர்ஃபுல்லான வார்த்தை அப்படின்னா அதிகாலை சஹருடைய நேரத்திலே அதாவது தஜத்துடைய நேரத்திலே இந்த இஸ்மை சொல்லி ஹையும் கையும் என்ற வார்த்தையோ அல்லது யா ஹையு யா கையும் என்ற வார்த்தையோ சொல்லி அவர் அல்லாகுவை அழைத்தால் அல்லாவிடத்திலே உதவி தேடினால் அல்லாஹ் அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார் எந்த மாதிரியான பிரச்சனையோடு அவர் அழைக்கிறாரோ அல்லது எந்த மாதிரியான கவலையோடு அவர் அந்த வார்த்தையை சொல்லி அழைக்கிறாரோ அல்லது எந்த மாதிரியான தீர்வு வேணும்னு அடிப்படையில் ஹலாலான முறையில் மார்க்க அனுமதித்த முறையில் வேணும் என்ற அடிப்படையில் அழைக்கிறாரோ அதை அல்லா நிச்சயம் தருவான் என்று அதரத் அல்லாமா இவன் கையும் அல் ஜி ரஹமகுல்லா சொல்லக்கூடியதை இதை நாம் பார்க்கிறோம் அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை அல்லாஹுடைய திருநாமங்களிலே வெரி வெரி பவர்ஃபுல் வேர்ட் அப்படின்னா அப்படின்னு சொல்லலாம் இஸ்முன்னு சொல்லலாம் யா ஹையு யா கையும் ரசூல்லா அந்த வார்த்தையை போட்டு தான் இந்த துவாவையே துவங்குறாங்க அடுத்து நம்ம கவனிக்கணும் அடுத்து ரசூல்லா கேட்க சொன்ன விஷயம் என்னன்னா அஸ்லி குல்லா என் எல்லா காரியங்களையும் நீனே சரி செய்து கொடுப்பாயாக ஆமா எல்லா காரியமும் நம்மோடு தொடர்புடைய அனைத்து காரியத்தையும் அல்லா தான் சரி செய்து தர வேண்டும் என்னென்னா நம்மோடு தொடர்புடைய தொடர்பட்டிருக்கு நம்முடைய வீடு விஷயம் நம்முடைய குடும்பத்தினுடைய காரியங்கள் நம்முடைய அண்டை வீட்டாருடைய காரியங்கள் நம்முடைய தோழர்கள் நம்முடைய நண்பர்கள் நாம் செய்யக்கூடிய அமால்கள் நாம் செய்யக்கூடிய வேலைகள் நம்முடைய தொழில்கள் வருமானங்கள் நாம் கற்றிருக்கக்கூடிய கல்வி நம்முடைய உள்ளம் அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் ஈமான் மற்றும் நம்முடைய மனைவி நம்முடைய மக்கள் நம்முடைய வீட்டு பெண்கள் எல்லாம் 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 வாழ்க்கையில் நம்மோடு எதுவெல்லாம் தொடர்புடையுமோ அது அனைத்திற்கும் யாருடைய சீர்செய்தல் வேணும் யார் அதை வந்து சரி செய்யணும்னா அல்லாதான் சரி செஞ்சு தரணும் எனவே தான் இதை கேட்கறதுக்கு முன்னாடி பிரஹமதிக்கு அஸ்தகீஸ் உன் அருளை கொண்டு நான் உன்னிடத்திலேயே உதவி தருகிறேன் உன் அருள் இல்லைன்னா என் குடும்பம் சரியாக இருக்காது உன் அருள் இல்லைன்னு சொன்னால் என்னுடைய தொழில் நல்லா போவாது உன்னுடைய அருள் இல்லைன்னா தூங்கின நான் நாளை காலில் கண்ணு முடிக்க முடியாது உன்னுடைய அருள் இல்லைன்னா என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும் உன்னுடைய அருள் இல்லைன்னா வாங்கியிருக்கக்கூடிய கடனை என்னையால் திருப்பி அணைக்க முடியாது உன் அருள் இல்லை என்றால் பற்றிருக்கக்கூடிய நோயிலிருந்து நான் வெளியே வர முடியாது உன் அருள் இல்லை என்றால் எதுவுமே எனக்கு ஆகாது என்பதை குறிக்கும் விதமாகத்தான் பெருமானா சல்லா அலே செல்லமன் அவர்கள் முதல்ல அல்லாவுடைய அருளை முற்படுத்துகிறாங்க உன் அருளை கொண்டு உன்னிடத்திலே உதவி கோருகிறேன் என் எல்லா காரியங்களும் நீ எனக்கு சரி செய்து கொடுப்பாயாக வேறு சில அறிவிப்புகளில் வந்திருக்குது இந்த வார்த்தையும் சேர்ந்து வருது நேரம் கூட என் விஷயத்தை என் மீதே நீ சுமத்தி விடாதே சிமிட்டும் நேரம் கன்சிமிட்டது கவர்னர் ஆகுது ஒரு மைக்ரோ செகண்ட் ஆகுமா அல்லது இரண்டு மைக்ரோ செகண்டுகள் ஆகுமா அந்த நிமிடம் கூட எனக்கான காரியத்தை ஏன் பொறுப்புல நீ விட்டுறாத நீ தான் அதை சரி செஞ்சு தரணும் உன் பொறுப்புல தான் நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன் உன் பொறுப்புல தான் என் எல்லா காரியங்களும் சரியா நடந்துட்டு இருக்குது கண் சிமிட்டும் நேரம் கூட அதை என்னிடத்திலேயே நீ ஒப்படைத்து விடாதே என் மீதே அதை நீ திணித்து விடாதே எனக்கு நீனே பொறுப்பு என்று என்னை நீ சாட்டி விடாதே என்று ஹரத் ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்லாம் ஃபாத்திமா அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்தாங்க ரசூல்லா அந்த துவாவை சொல்லிக் கொடுக்கும்போது சொல்கிறாங்க காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை ஓதுங்கள் ஓதாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது கண்டிப்பாக ஓதிருங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க அந்த அளவுக்கு மகத்தான துவா இது எனவே நாளையிலிருந்து நீங்கள் காலை எழுந்தவுடன் என்ன செய்கிறீர்களோ இல்லையோ முதல் கட்டமாக வல்ல அல்லாவிடத்தில் இந்த துவாவை செய்துவிட்டு அந்த நாளை துவங்குங்கள் மிக மிகச்சிறப்பான நாளாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நாளாக வல்ல அல்லாஹினுடைய பேருடலை சுமந்து நிற்கக்கூடிய நாளாக அனைத்து விதமான துன்பங்களையும் துயரங்களையும் விட்டு நீக்கப்பட்ட நாளாக அந்த நாள் இறைப்பதற்கு இருப்பதற்கு வல்ல அல்லாஹ் போதுமானவன் அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக வசலாம்